Hello friends, welcome to Joemmu lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி no rice diet challenge start பண்ணி Day 6. இந்த சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்குள்ளே நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருந்தது, நம்மளால் ரைஸ்லாம் ஸ்கிப் பண்ண முடியுமான்னு. ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அவ்வளோ கஷ்டமானா இல்லை. ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ரொம்ப யோசிப்போம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஸோ யாரெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறீங்களோ நீங்களும் தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளும் அச்சீவ் பண்ணலாம். மார்னிங் என்னோடய breakfast டுக்கு குக்கும்பர் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். என்னோடய lunch க்கு வந்து வீட் தோசை எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் snacks க்கு கொய்யாப்பழம் சாப்பிட்டேன். அப்புறம் என்னோடய dinner க்கு வந்து நான் ஃப்ரூட் சாலட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஆப்பிள், போமோக்ரனேட், அப்புறம் கிரேப்ஸ் போட்டு கொஞ்சம் நிறையா பழமே சாப்பிட்டேன். ஹோல் டேயில் 3 லிட்டர் ஆஃப் வாட்டர் குடித்தேன் ஃபுல்லாக. 5000 ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக நடந்தேன். அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ் கிட்ட ஒர்க் அவுட் பண்ணேன். Day 6 completed. Day 7இல் பார்க்கலாம். Thank you.
Joemmu life ஸ்டைலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day.